நீங்கள் தேவைப்பட்ட தாம்பரம் சென்னையில் இருக்க பசங்க தேவைப்பட்டா கணபதி ஆசான்கிட்ட பயிற்சி பண்ணணும். பயிற்சி அவங்கள்ட்ட எப்படி பண்ணணும்னா, ஆசான்களுக்கு மட்டும்தான் சொல்லி கொடுப்பாரு, மாணவர்களுக்கு சொல்லித்தர மாட்டார். ஏன்னா அவங்களுக்கு ஒரு ஸ்டேஜ் இருக்குது, எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். அறுப்பு வெட்டு குத்து வீச்சு பாடம் எல்லா கால்மானமும் தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் அந்த பாடத்தை சொல்ல முடியும். அதனால் கால் வரிசை விளையாடணும், உடற்பயிற்சி தெரியணும், எல்லாம் தெரிஞ்சிருந்தால் அவர் உங்களுக்கு சொல்லித் தருவார். அதனால் நீங்கள் பாடம் தெரிஞ்சிருந்தால் மட்டும் அவர்கிட்ட வரலாம். சிலம்படி அடிப்படை கால் வரிசை, சுத்து வரிசைலாம் தெரிஞ்சிட்டுனா அவர்கிட்ட வந்து கற்றுக்கோங்க. அப்போ தான் அவங்க அவருக்கும் ஈஸியாக இருக்கும், நீங்கள் பாடம் மைண்டில் ஏற்ற முடியும். அதே போல் அந்த பாடங்களை வந்து நீங்கள் இருக்க பாடத்தை மறந்துட்டு தான் அந்த பாடத்தை உள்ளே ஏற்றணும். அப்போ தான் ஏறும். உள்ளே ரெண்டு பாடமும் உள்ளே போய் மனசில் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும். அதனால் ஒன்றை விளக்கிட்டு தான் இன்னொரு பாடத்தை உள்ளே ஏற்றணும். அதுக்கு மனப்பக்குவம் இருந்தால் மட்டும்தான். என் பாடம் பெருசு, கணபதி ஐயா பாடம் சின்னது, நான் பாட மாட்டேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த பாடம் கண்டிப்பாக உங்களுக்கு ஏறாது. அதுவும் நல்ல பாடம், திறமையான பாடம். அதையும் நம்ம மனசு இதையும் பழகணும் அப்படின்னு நினச்சி ரெண்டுமே விளையாடுவேன் அப்படின்னு நினச்சி மனசில் ஏறினா மட்டும்தான் அந்த பாடம் வந்து உரு ஏறும், இல்லாட்ட ஏறாது. தயவு செய்து அந்த விளையாட்டை விளையாடாதீங்க. சரி சரி, ஓகே, பார்ப்போம். என் ஆத்துமாவே கர்த்தரை சோஸ்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோஸ்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை சோஸ்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. நன்றி. பாடத்தை கொடுத்த ஏசப்பாவுக்கு நன்றி, குருவுக்கு நன்றி, அகத்திய முனிவர் ஆசானுக்கு அவருக்கு ஒரு நன்றி. இவங்களாம் ஆசான்கள். கடவுள் வந்து ஏசப்பா, குருலாம் கணபதி ஆசான், மணி ஆசான் மற்றும் அகத்தியர் ஆசான். இவங்களுக்கெல்லாம் ஒரு நன்றி. அனைவரும் சிலம்பம் பழகுவோம், ஆரோக்கியம் இருப்போம். நன்றி, வணக்கம். புரிஞ்சுக்கலாம் பாருங்க, பாடம் பாருங்க. திரும்ப ஒரு சொல்லுவேன். வலது காலை வச்சு 1.